நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசிய காணொலி ஒன்று வந்து இப்போ இந்திய ஊடகங்களில் பேசுபொருளாக இருக்குது. அந்த காணொலியில் சீமான் அவர்கள் வட இந்தியர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கறதுனால ஏற்படுற விளைவுகளை பற்றி பேசியிருக்காரு. வட இந்தியர்களுக்கு தமிழ்நாட்டில் வாக்குரிமை கொடுத்தோம்னா அவங்க அவங்க மொழி பேசுகிற ஆட்களுக்கு தான் வாக்கு செலுத்துவாங்க, குறிப்பாக பிஜேபிக்கு தான் வாக்கு செலுத்துவாங்க. இதனால் தமிழர்கள் தங்களுடைய அரசியலை சரியாக தேர்ந்தெடுக்க முடியாது. இது வந்து தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக கொண்டு போய் முடியும் அப்படின்னு சீமான் அவர்கள் அந்த காணொலியில் பேசியிருக்காரு.
வந்து 1.5 கோடி பேர் இங்க வந்திருக்கான் வட இந்தியன். அவனுக்கெல்லாம் நீ வாக்குரிமை கொடுத்துருவ. பீகார்ல வெளியேறினாலும் 60-70 லட்சம் பேர் எல்லாம் இங்க இருக்கான். அவனுக்கு கொடுத்துட்டீங்கன்னா இது இன்னொரு இந்தி பேசுற மாநிலமா மாறும். அவன் ஒரே மொழியில ஒன்னா நின்றுவான், இந்தின்னு ஒன்னா நின்றுவான். அவ்வளவும் பிஜேபி ஓட்டர்ஸ். உங்களுக்கு சத்தியம் பண்ணி அண்ணன் சொல்றேன், காங்கிரஸ் ஓட்டர்ஸ் கூட கிடையாது. முழுக்க அவன் இந்திய திணிச்சா எதிர்ப்பான் இந்த தமிழ் பையன். இந்திக்காரனை திணிச்சா என்ன செய்வான்னு தவிர்க்க முடியாத தொழிலாளியா அவனை கொண்டாந்து இறக்கி குடியமர்த்தி இதே மாதிரிதான் இமய வர இருந்த நான் நிலத்தை இழந்து இழந்து இங்க குறுகியிருக்கேன்.
இந்த காணொலியை பல மாநிலத்தை சேர்ந்தவங்க ஆதரித்து தங்களுடைய பதிவுகளை வந்து போட்டுட்டு வராங்க. குறிப்பாக கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திராவை சேர்ந்தவங்க சீமானுடைய இந்த பேச்சுக்கு வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?